இன்னைக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையோடு வரக்கூடிய குரு பிரதோஷம், குருவார பிரதோஷம் வந்து அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு வெள்ளிக்கிழமை, அது மட்டும் இல்லாமல் பங்குனி உத்திரம் வருது. பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது உத்திர நட்சத்திரம் வந்து மகாலட்சுமிக்கு உரியது. அதே போல நம்மளுடைய முருகப்பெருமானுக்கு உரிய நாள், தெய்வ யானையை வந்து கல்யாணம் பண்ண நாள். அது மட்டும் இல்லாம சிவபெருமான் வந்து பார்வதியோடு இணைந்த நாள். அதோட மட்டும் இல்லாம நெற்றிக்கண்ல இருந்து மன்மதனை எரிச்சு அதுக்கப்புறம் ரதிதேவியோடைய அந்த வேண்டுதலால திரும்ப வந்து மன்மதன் வந்து உயிர் பெற்ற நாள். அது மட்டும் இல்லாம தசரத புதல்வர்களான நான்கு பேருக்கான ராமன், லக்ஷ்மணன், இவங்க பரதர், இவங்க எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா திருமணம் நடந்த ஒரு அற்புதமான நாள் தான் இந்த பங்குனி உத்திரம். ஸோ நாளைக்கு வரக்கூடிய இந்த பங்குனி உத்திரத்துக்கு வீடு எல்லாமே வந்து ரெடி ஆயாச்சு. அதுக்கு முன்னாடி நமக்கு இன்னைக்கு பிரதோஷம் வருது. அதனால சிவபெருமானை நம்ம வழிபடாம இருக்க முடியாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா பிரதோஷ காலமான நாலரை டு ஆறு நேரத்துல நம்ம கோவிலுக்கு போய் அபிஷேகம், ஆராதனை, அதுக்கப்புறம் இந்த மாதிரி பூக்கள் எல்லாம் வாங்கி கொடுத்து சிவபெருமானை வழிபடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து ஊமத்தங்காய் தீபம் வந்து போடுறேன். ஏன்னா நான் போற சிவன் கோயில்ல யாருமே ஊமத்தங்காய் தீபம் வந்து போட்டது இல்லை. அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து போய் புதுசா எதுவும் விஷயமும் பண்ண வேணாம். ஏன்னா கோவிலோட அனுமதி இல்லாம நம்ம எதுவும் பண்ண முடியாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து வீட்டிலேயே வந்து வேண்டுதல் வச்சு நான் வந்து ஒரு பெரிய வேண்டுதல் வச்சிருக்கேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து சிவபெருமானுக்கு தொடர்ந்து வந்து ஊமத்தங்காய் தீபம் வந்து பிரதோஷ கால நேரத்துல நான் வந்து ஏத்திக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து குருவார பிரதோஷம், அதே மாதிரி குபேர பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. குபேரன் வந்து பாத்தீங்கன்னா பரமேஸ்வரனோட ஒரு ஆஹ் ஒரு ஒரு தீவிர பக்தர்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட அவருடைய நாள்ல வரனால கண்டிப்பா அவரும் நாலரை டு ஆறு அந்த சமயத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா பூமிக்கு வந்து வருவாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா எந்த வீட்டுல வந்து லக்ஷ்மி பூஜை, குபேர பூஜை பண்றாங்களோ அந்த வீட்டுல வந்து அனுகிரகம் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிதான் நம்ம வந்து குபேர லட்சுமி பூஜை வந்து பண்ணிக்கிட்டு இருப்போம் வியாழக்கிழமை. அதே நாள்ல சிவபெருமானுக்குரிய பிரதோஷம் தினமும் வரனால நம்ம இன்னைக்கு பிரதோஷ நாள்ல நல்லபடியா வந்து சிவபெருமானை வேண்டும் போது சிவபெருமானுடைய அருள் மட்டும் இல்லாம பார்வதி தேவி அருளோட, விநாயகர் பெருமான், முருகப்பெருமான் அருளோட அந்த குபேரனுடைய அருளும் நமக்கு பரிபூரணமா கிடைக்கும். குபேரன் அருள் இருந்தா மகாலட்சுமி தாயாருடைய அன்பும் நமக்கு பரிபூரணமா கிடைக்கும். இதுல எந்த சந்தேகமும் இல்லை. அது மட்டும் இல்லாம நாளைக்கு உத்திர நட்சத்திரம் வந்து மாலையில தான் தொடங்குது. சோ வந்து பாத்தீங்கன்னா உத்திர நட்சத்திரம் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு உரியது. இந்த அற்புதமான நாள் இரண்டு நாட்கள் நம்ம தவற விடாம பூஜை பண்ணும்போது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய கடவுள்களுக்கு கல்யாணம் நடக்க போகுது. அதனால வந்து பாத்தீங்கன்னா மீனாட்சி திருக்கல்யாணம்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப விசேஷமா நடக்கும். இந்த நாள்ல நம்ம வந்து கணவர் கையால திருமாங்கல்யம் வந்து நம்ம வந்து கயிறு எதுவும் ரொம்ப இதா இருந்தது உங்களுக்கு வந்து மாத்தணும்னு தோணுச்சுன்னா நாளைக்கு வந்து நீங்க மாத்திக்கலாம். அதை மாத்தும் போது கணவர் கையாலேயே கட்டுற மாதிரி இருந்தா ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்தது. அதோட மட்டும் இல்லாம நம்ம வந்து டிவியில நம்ம பார்க்கும்போது லைவ்ல வந்து கண்டிப்பா வந்து திருக்கல்யாணம் பா காமிப்பாங்க.
எந்த திருக்கல்யாணம் பாக்குறீங்களோ பரவாயில்ல, அந்த நல்ல நேரத்துல நீங்களும் வந்து மாத்திக்கோங்க. அதோட மட்டும் இல்லாம கணவர் கையால நீங்க மாங்கல்ய கயிறு எதுவும் மாத்தல அப்படின்னா கணவர் கையால குங்குமம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி திருமண தடை வந்து இருக்கு அப்படிங்கிறவங்க கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா திருமண தடை ஆகல இந்த மாதிரி வந்து எந்த கோவில்ல திருக்கல்யாணம் நடக்குதோ அங்க வந்து நீங்க மாலை வாங்கி கொடுங்க. அதே மாதிரி பூக்கள் வாங்கி கொடுங்க. அதுக்கப்புறம் அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுங்க. அதுலயும் முக்கியமா பாலாபிஷேகம் பண்றதுக்கு பால் கண்டிப்பா பசும்பால் வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி நீங்க செய்யும் போது உங்களுக்கு அந்த கல்யாண கோலத்தோட இருக்கிற நம்மளுடைய ஆண்டவர், அதாவது இறைவனை பார்க்கும்போது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமா அந்த பாக்கியம் வந்து நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம கல்யாணத்தை பாத்தீங்கன்னா பொண்ணும் மாப்பிள்ளையும் எப்படி சந்தோஷமா இருப்பாங்களோ, எப்படி வந்து ஒரு ஒரு வந்து ஒரு ஆனந்தத்துல இருப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அந்த நேரத்துல போய் நம்ம வந்து இறைவன்கிட்ட வந்து நம்ம வேண்டும் போது அவங்களுடைய சந்தோஷத்துல பாதி சந்தோஷத்தை நம்ம கிட்ட பகிர்ந்துக்குவாங்க. நம்ம அந்த நேரத்துல போய் வேண்டும் போது நமக்கும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். கடவுள் வந்து தவக்கோலத்துல இருக்கும் போது போய் கேட்டா கூட நமக்கு வந்து கோவம் தான் வரும், ஏன்னா அவங்க தவத்தை கலைச்சிட்டோன்னு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அம்மையும் அப்பனும் சேர்ந்து இருக்கும் போது, தாயாரும் பெருமாளும் சேர்ந்து இருக்கும் போது, முருகனும் தெய்வயானையும் வள்ளியோட சேர்ந்து இருக்கும் போது நம்ம போய் கேட்கும் போது ஆஹ் அவரு நம்ம மேல வந்து ஏதாவது வந்து கோவத்துல இருந்தா கூட அம்மா சொல்லும் போது கண்டிப்பா வந்து ஐயாவும் செய்வாரு. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த க- திருமணமானவங்களுக்கே உள்ள சிறப்பு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாள்ல நம்ம வந்து பாத்தீங்கன்னா இப்ப எக்ஸாம்பிளுக்கு நம்ம வீட்டுல பசங்களே இருக்காங்கன்னா நம்ம அப்பா கிட்ட போய் டைரக்டா வந்து எதுவும் கேட்க மாட்டாங்க, நம்ம கிட்ட வந்து கேட்பாங்க. அம்மா கிட்ட சொல்லி அது மூலமா கேட்பாங்க. ஏன்னா அம்மாட்ட சொன்னா கண்டிப்பா அப்பா கிட்ட சொல்லுவாங்க. அப்பா வந்து அம்மா பேச்ச கேட்பாரு. என்னதான் வந்து வெளியில வந்து எவ்வளவுதான் இதா பேசினாலுமே அம்மா பேச்ச வந்து கண்டிப்பா அப்பா கேட்பாரு அப்படிங்கிறது பசங்களுக்கு நிறைய பசங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனாலதான் நிறைய பசங்க வந்து பாத்தீங்கன்னா அம்மா மூலமா வந்து அப்பாட்ட காரியம் சாதிச்சுக்குவாங்க. அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்மளும் வந்து அவங்களோட குழந்தைங்க தான். அதனால வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு எந்த கோவில்ல திருக்கல்யாணம் நடக்குதோ அங்க வந்து நீங்க மாங்கல்ய கயிறு, சரடு, அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் நீங்க வாங்கி கொடுங்க. கன்னி பெண்களுக்கு வந்து திருமணம் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா பாலாபிஷேகம் பண்றதுக்கு பால் வாங்கி கொடுங்க. அதே மாதிரி பூக்கள் வந்து நல்ல மனமுள்ள வாசனை உள்ள பூக்கள் வந்து வாங்கி கொடுங்க. ரொம்ப ரொம்ப நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இந்த மாதிரி திருக்கோலத்தை நம்ம காம் நம்ம பாக்குறோம், நம்ம வந்து கண்குளிர வந்து பாக்குறோங்கும் போதே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா மனசுல ஒரு சந்தோஷம் வந்து வரும். அடுத்த வருஷம் வந்து நீங்க வந்து உங்களுடைய கணவருடையோ இல்ல உங்களுடைய மனைவியோடய சேர்ந்து போய் அதே மாதிரி நீங்க மாலை வந்து வாங்கி சாத்தி நீங்க நல்லபடியா வேண்டிக்கோங்க. கண்டிப்பா இது நடக்கும். அதே மாதிரி மஞ்சள் கண்டிப்பா வாங்கி கொடுங்க. மங்களகரமான பொருட்கள்லாம் நம்ம கோவில்களுக்கு வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணும்போது அதனுடைய நல்ல பலன்களை எல்லாமே நம்ம வந்து அனுபவிக்க முடியும். அதே மாதிரி புத்திர பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்க தயிரால அபிஷேகம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஒரு நல்ல நாள்ல நம்ம வந்து வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து கல்யாணம்னா வடை பாயசம் செய்வோமோ அதே மாதிரி நாளைக்கு நம்ம வீட்லயும் வந்து பாத்தீங்கன்னா வடை பாயசம்லாம் செஞ்சு நம்ம சாமிக்கு நெய்வேத்தியம் படைச்சு நம்மளும் சந்தோஷமா வந்து சாப்பிடலாம்.
உங்களுக்கு டைம் இல்லாத பட்சத்துல நீங்க சர்க்கரை பொங்கல் மட்டுமே வச்சு நீங்க வந்து படைச்சு நீங்க சாப்பிடலாம். ஏதாவது ஒரு இனிப்பு நம்ம வீட்டுல செய்யணும். அது சர்க்கரை பொங்கல் அப்படிங்கிறது எல்லா கடவுள்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா பிடித்தமான ஒரு வந்து நெய்வேத்தியம். அதனால வந்து பாத்தீங்கன்னா நல்ல நெய் விட்டு நல்ல வெல்லம் நிறைய போட்டு முந்திரி திராட்சையை வறுத்து நல்லபடியா வந்து சர்க்கரை பொங்கலை நல்லா தித்திப்பா வந்து இறைவனுக்கு வை வைங்க. நம்மளுடைய வாழ்க்கையும் இறைவன் வந்து கண்டிப்பா தித்திப்பா மாத்துவாரு. அதுல எந்த வித சந்தேகமுமே உங்களுக்கு வேண்டாம். அந்த மாதிரி நீங்க காலையிலேயே செஞ்சுட்டு அதோட கூட நீங்க வெண்பொங்கலும் வைக்கலாம். ஏன்னா வெண்பொங்கல் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கும் மகாலட்சுமிக்கும் உரியது. அதனால வந்து பாத்தீங்கன்னா காலையிலேயே வந்து நம்ம வெண்பொங்கலும் வச்சுட்டு சக்கரை பொங்கல் வச்சீங்கன்னா நீங்க டிஃபன் செய்ய முடியாதவங்க அந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்க வந்து அதையே நீங்க வந்து காலை உணவா நீங்க வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப ஒன்றும் தப்பு கிடையாது. விரதம் இருக்கிறவங்க வெறும் பால் பழம் சாப்பிட்டுக்கலாம். இல்ல தண்ணி மட்டும் குடிக்கிறீங்கன்னா குடிச்சுக்கலாம். அந்த மாதிரி நீங்க இருந்துட்டு மதியம் வீட்டுல இருக்கீங்கன்னா நல்ல வடை பாயசத்தோட நல்ல வந்து தலவாழை இலை போட்டு நல்லபடியா நீங்க வந்து சாமி கும்பிடுங்க. நாளைக்கு என்னால சாமி கும்பிட முடியல அப்படிங்கும் போது ஒன்றும் தவறு இல்லை. இறைவன் நம்மளை விட்டு எங்கேயும் போக போக போறதில்ல. நாளைக்கு பண்ண முடியாதவங்க கோவில்ல போய் நீங்க கலந்துக்கிட்டீங்கன்னா கூட போதும். அப்படி அதுவும் முடியாது, நான் வேலைக்கு போறவங்க அப்படி எனக்கு லீவு கிடைக்காது அப்படிங்கிறவங்க சித்திரை வருஷ பிறப்புக்கு எல்லாத்துக்குமே லீவு தான். அப்ப எல்லா கடவுள்களையும் சேர்த்து வச்சு நீங்க வருஷ பிறப்பு அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா முக்கனிகளையும் வச்சு அதுக்கப்புறம் நீங்க வந்து நெய்வேத்தியம் வந்து வடை பாயசத்தோட வச்சு நல்லபடியா சாமி கும்பிடலாம். எதுக்காகவும் நீங்க வருத்தப்படாதீங்க. கொஞ்சமா சக்கரை பொங்கல் செஞ்சாவது நாளைக்கு சாமிக்கு நெய்வேத்தியம் வச்சுட்டு ஊதுபத்தி ஒரு நெய்வேத்தியம் வச்சு ஊதுபத்தி காமிச்சிட்டு ஒரே ஒரு விளக்கு ஏத்திட்டு நீங்க சூடம் காமிச்சாலே போதும், இறைவன் நம்மளை தேடி ஓடோடி வருவாரு. ஏன் அப்படி சொல்றேன்னா, சமீபத்துல என்னுடைய சகோதரி ஒருத்தவங்க வந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து சிவன் கோயிலுக்கு வந்து என்னுடைய வாழ்க்கை வந்து இவ்வளவு கஷ்டமா போயிட்டு இருக்குன்னு சொல்லி ரெண்டு வாரம் தான் வந்து கண்ணீர் விட்டு அழுது. மூணாவது வாரம் எனக்கு வந்து வேலை கிடைச்சிருச்சு. அதுவும் சிவன் கோயிலே வந்து பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ற வேலை வந்து கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு கேட்கும் போதே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா ஒரு சொட்டு கண்ணீருக்கே வந்து பாத்தீங்கன்னா இறைவன் வந்து ஓடோடி வருவாரு. நம்ம கிட்ட இருக்க ஆடம்பரம், நம்ம கூட இருக்க வசதியை பார்த்து எந்த இறைவனும் வரப்போறது இல்ல. அதுவும் அவங்க சொன்ன வார்த்தை என்னன்னா, என்னை சிவன் வந்து நான் சிவன்கிட்ட போய் முறையிட்டு அழுதப்ப சிவன் வந்து என்னை பக்கத்திலே வந்து வச்சுக்கிற மாதிரி ஒரு வேலை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி சந்தோஷமா சொன்னாங்க. அதையும் வந்து உங்ககிட்ட இந்த பிரதோஷ தினத்துல நான் சந்தோஷமா பகிர்ந்துக்கிறேன். ரொம்ப ரொம்ப வந்து சந்தோஷமான விஷயங்கள்லாம் காதுல விழும்போது நமக்கு வந்து நல்லதே நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க, comment பண்ணுங்க. நன்றி.